என் தங்க பிள்ளையே, ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் முன்னரே அது அப்படி ஆகிவிடுமா, இது இப்படி ஆகிவிடுமா என்று ஒரு பயங்கரமான குழப்பத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையின் குழப்பத்தை தீர்த்து வைப்பதற்காகத்தான் இன்று உன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ குழப்பம் இருக்க வேண்டியது சகஜம்தான். ஆனால் வாழ்க்கையில் குழப்பமாக மாறிவிடக் கூடாது அல்லவா? இதற்கு எடுத்தாலும் குழப்பம், என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவும் இல்லாமல் இருப்பது உனக்கு மிக பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனால்தான் உன் அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தை, இன்று உன் கருப்பன் உன்னுடைய தந்தையாக உன்னோடு சில மணி துளிகள் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் மனதில் எத்தனையோ வேதனைகளை அடக்கி வைத்து கொண்டு அதை யாரிடமும் காட்ட முடியாமல் தவித்து வருகின்றாய். என் தங்க பிள்ளையே, உன் அப்பா நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் கருப்பனிடம் நிச்சயமாக உனக்கான ஆறுதல் இருக்கின்றது. நான் என் குழந்தையை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டேன். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். இன்று இருக்கின்ற ஒரு பிரச்சனையை வைத்து நாளை இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வருமா என்று நினைத்து கொண்டிருக்காதே. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மாற்றி காட்டுகின்றேன். நீ விரும்பிய உறவாக இருந்தாலும் சரி, இப்போது உன் வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அதிகமான கஷ்டங்களை தான் கொடுத்திருக்கின்றார்கள் என்று என் குழந்தை மன வேதனையில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நான் எப்போதுமே கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிக்கின்றேனே, ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் நீ எந்த ஒரு ஒளியை ஏற்றி வைக்க மாட்டாயா என்கின்றாய் அல்லவா? என்னுடைய கஷ்டம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றதா? உன் பிள்ளையின் அழகையை பார்க்க உனக்கு சந்தோஷமாக இருக்கின்றதா என்று என் குழந்தை நீ என்னை பார்த்து கேட்பது எனக்கு புரியாமல் இல்லை. என் தங்க பிள்ளையே, உன் கண்கள் கலங்குகின்ற ஒவ்வொரு நிமிடமும் இந்த கருப்பனின் கண்களும் கலங்கும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நான் உன்னிடம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் என்னுடைய கண்கள் கலங்கிதான் நிற்கின்றது. ஏனென்றால் என்னுடைய குழந்தையின் கஷ்டங்கள் அத்தனை பெரியதல்லவா?
என் பிள்ளையின் வாழ்க்கையில் எத்தனை முறை கதறி கதறி அழுதிருக்கின்றாய் என்று இந்த கருப்பன் தாங்க முடியாத மனவேதனையை, என் வாழ்க்கை இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு நீ கொடுத்திருக்கிறதற்கு கொடுக்காமலே இருந்திருக்கலாம் என்று நீ சொல்லி அழும்போது தந்தையாக உன்னுடைய மனது எத்தனை வேதனையை சந்தித்திருக்கும் என்று நீ ஒரு முறை சிந்தித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, மனதில் அதிகப்படியான கஷ்டங்கள் வரும்போது நீ உன் கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீர் துளியைத்தான் துடைக்கும் போது நிச்சயமாக அதிலிருந்து உனக்கு மிக பெரிய தெளிவு கிடைத்துவிட வேண்டும் என்றுதான் உன் கருப்பன் நான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் நம்பிக்கை ஒன்றுதான் வாழ்க்கையாக இருக்கும் என்கின்ற ஒரு மந்திரத்தை நீ எப்போதுமே நீ தன்னுள்ளே அடக்கி வைத்திருக்கின்றாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை மட்டும் ஒருபோதும் குறையவில்லை. என் தங்கப்பிள்ளை, யார் உன்னை என்ன சொன்னாலும் அதையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ்க்கையை நான் பார்த்து கொள்ள வேண்டும். பேசுகின்ற ஒவ்வொரு வாக்கினையெல்லாம் கேட்டுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நிச்சயமாக நல்லதொரு நிலையை நீ அடைந்திருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையில் இந்த கருப்பன் உன்னை தேடி வருகிறான் என்றால் நீ நினைத்ததை உனக்கு வெற்றிகரமாக முடித்து கொடுப்பதற்காக மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் உனக்கு நிறைய இருப்பதாக உன் மனதிற்குள் எண்ணங்கள் ஆகலாம். ஆனால் உண்மையில் நீ அனுபவிப்பது எல்லாம் கஷ்டமே கிடையாது. இப்படி ஒரு முறை நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயமுமே உனக்கு குற்றமாக தோன்றும். இதையெல்லாம் நாம் எளிதாக கடந்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்கு தானாக வந்துவிடும். என் குழந்தை, நீ எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மால் இதை வென்று வெளியில் வர முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். நம்பிக்கை அதிகமாக வைத்திருக்கின்ற நீ இந்த விஷயத்தில் மட்டும் அதிகமாக கோட்டை விடுகின்றாய். நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை என்று நம்பிக்கையோடு வாழ்க்கையை நல்லபடியாக நடத்து. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். தங்கமே, இது உனக்கு நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. கருப்பனின் ஆசீர்வாதம் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.